பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் பதினொன்று. நிலவன் ஜோதியின் கடந்த காலத்தை கேட்ட பின்பும் அவளை திருமணம் செய்ய சம்மதித்தது துரையின் மனதை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ரொம்ப சந்தோஷம் நிலவா, நீ ஜோதியை கல்யாணம் செய்ய ஓகே சொன்னதற்கு என மகனை கட்டி அணைத்தார் துரை. நிலவனும் அவரின் அணைப்பில் சிரித்தான். அதுவரை ஏதோ ஒரு உலகத்தில் இருந்த நாகா சட்டென்று உணர்வு வரவும், டேய் உனக்கு என்ன பைத்தியமா? அந்த பொண்ணோட கதையை கேட்டது கஷ்டமாதான் இருக்கு. அதுக்காக எனக்கு இருக்க ஒரே பையன் நீ, உன்னை பலியாடாக்க முடியுமா என கேட்டார். துரைக்கு கோபம் வரவும், டேய் நீ எனக்கும் பையன்தான் என்றார். அந்த பாசம் கொஞ்சமாச்சு இருந்திருந்தா இருக்க ஒரே பையனுக்கு போய் அப்படி ஒரு பொண்ணை யாராச்சும் பாப்பாங்களா? கருமுட்டைய சின்ன வயசுலயே எடுத்திருக்காங்க, ட்ரீட்மெண்ட் வேற நிறைய கொடுத்திருக்காங்கன்னு உன்னை பெத்தவரே சொல்றாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை பிறப்பதில் எதுவும் பிரச்சனை வந்தா அப்புறம் ஒண்ணுமே செய்ய முடியாத நிலவா. இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு அம்மாவா யாருக்குமே தன் மகனுக்கு இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் செய்ய மனசு வராது என துரையை முறைத்தவாறே பேசினார். அம்மா ஏன் ரொம்ப யோசிக்கிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது. கருமுட்டை என்பது இயற்கையான முறையில் உருவாகுவது. கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை வராது. சொல்லப்போனால் ஜோதி கருப்பையில் உருவாகிய போதே அவளுக்கு கர்ப்பப்பை உருவாகிவிடும். அது இயற்கையான முறையில் கருமுட்டைகளை உற்பத்தி செய்ய தனித்துவம் பெற்றுவிடும். ஒரு பெண் கருமுட்டைகள் கொடுப்பதினால் அவங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்ல முடியாதுமா என தாயிற்கு விளக்கினான். நீ என்ன சொன்னாலும் விளங்காத கேஸ் இது, விடு நிலவா. நான் தனியா போனதுக்கே இதுதான் காரணம். அப்ப எல்லாம் டியூட்டி கண்ட நேரத்தில் வரும். ஜோதி கேஸ் பார்த்தப்ப இரவு நேரம் பார்க்காமல் போயிடுவேன். ஆனா இங்க முடியுமா? இரவில் வெளியில் கிளம்பினால் குறைந்தது பத்து கேள்விகள் வரும். அதுக்கு பதில் சொல்லி எப்ப போறதுன்னு தான் நான் தனியா போயிட்டேன். என் ப்ரொஃபஷனல் பத்தி புரியாத தத்திங்க கிட்ட என்னத்த பேசுறது என்றார் காட்டமாக துரை. எனக்கு யார் ப்ரொஃபஷனல் பத்தியும் தெரிய வேண்டாம். என் மகனுக்கு அந்த பொண்ணு வேண்டாம். ஆனா என் பையனுக்கு ஜோதியை தான் கட்டி வைப்பேன். இந்த வீட்டுக்கு தானே வரணும், அப்புறம் நான் யாருன்னு காட்டுவேன் நிலவா என்றார் நாகாவும். நிலவா, ஜோதி இந்த வீட்டுக்கு வந்துட்டா நானும் இங்க வந்துடுவேன். அவளை ஏதாவது சொன்னா அப்புறம் தெரியும் இந்த துரை யாருன்னு. ஓ, அந்த அளவுக்கு சப்போர்ட்டா? அந்த பொண்ணு இங்க மருமகளா வந்தா அப்புறம் தெரியும் இந்த நாகா யாருன்னு என்றார் மறுபடியும். ஐயோ கடவுளே, முதல்ல உங்க சண்டையை நிறுத்துங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிட்டு தனியா போயிடுவேன் என மிரட்டினான் நிலவன். ஹாஹா, இப்பதான்டா நீ என்னோட மகன்னு முழு சதவீதமா நிரூபிக்கிற என சிரித்தார் துரை. என்ன என்ன சொன்ன? கல்யாணம் பண்ணிட்டு தனியா போடுவியா? போடா போ, எனக்கு யாரும் வேணாம் என கண்களில் நீர் வடித்தார். நிலவன் மனம் வருந்தவும் உடனே நாகா அருகில் சென்று, அம்மா நான் சும்மா ஒரு ஃப்ளோவில் சொன்னேன், அது எப்படி உங்களை விட்டு போவேன் என அவர் மடியில் சாய்ந்து தாயை சமாதானம் செய்தான்.
நாகா கண்களை துடைத்தவாறு துரையை பார்த்து முகத்தை சுளித்தார். என் பையன் நான் சொன்னதுதான் கேட்பான் என்ற அர்த்தத்துடன். டேய், இது நடிப்புடா, சும்மா நீயும் டிராமாவில் ஜாயின் பண்ணாத. சின்ன வயசுல இருந்தே இதே பொழப்பா போச்சு. என் பொண்ணு இந்த நடிப்பை எல்லாம் பார்க்க கூடாதுன்னு போய் சேர்ந்துட்டா போல என திட்டினார் துரை. நாகா முறைத்து, என் பொண்ணு இருந்தாலும் அம்மா பக்கம்தான் பேசுவா, இல்லடி தாங்கோ என்னை மேலே பார்த்து கேட்டார். அவள் அங்கே இருப்பதாக யோசித்து, நிலவா இப்ப என்னதான் முடிவா சொல்ற? அவன் என்ன சொல்லணும், நான் என் மகன்கிட்ட பேசுறேன். நிலவன் மனதில் அப்பொழுதுதான் அது தோன்றியது. தன் தந்தை முன் சென்றவன், ஏன்பா என்னோட பெர்மிஷன் கேக்குறீங்களே, முதலில் ஜோதி என்னைய கல்யாணம் செய்ய ஒத்துப்பாளா என கேட்டான். யாரு அந்த ரிடில் பொண்ணு? வாய்ப்பே இல்லடா என்றார் நாகா. அது அது என துரையும் தடுமாறினார். நிலவன், என்னப்பா நீங்களே தடுமாறி யோசிக்கிறீங்க? ம், ஜோதியை சம்மதிக்க வைப்பது கஷ்டம்தான். ஆனா நீ முதலில் ஓகே சொல்லு, அதை பற்றி யோசிப்போம். எனக்கு ஓகே தான், ஆனா அம்மா புரிஞ்சுக்கவும் டைம் கொடுப்போம். அதே நேரத்தில் நீங்க ஜோதி கிட்ட பேசி சம்மதம் வாங்குங்க. டேய், ஜோதி ஓகே சொல்லிட்டு நீ அம்மா சொன்னாங்க ஆட்டுக்குட்டி சொன்னாங்கன்னு பின்வாங்கின நான் கமிஷனராக்கும் தூக்கி உள்ள வச்சிடுவேன், பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன் என மிரட்டினார் துரை. நிலவா, நீ அந்த ஜோதியை கட்டிக்கிறதுக்கு ஜெயிலுக்கே போகலாம் என்று தாயை பார்த்து பேசாம இருங்க என கூறினான். அப்பா, நீங்க அவகிட்ட பேசுங்க முதல்ல என்றவன் அவரிடம் இல்ல, அது எல்லாம் அம்மாவை நான் சமாளிச்சுக்குவேன், அவங்களுக்கு மட்டுமா கண்ணுல நீர் வரும் என கூறி கண் சிமிட்டினான். ம், இப்பதாண்டா புரியுது நீ எப்படி இந்த வீட்டுல இருக்கன்னு. ஆனா நீ கமிஷனர் பையன், அது அப்பப்போ மண்டையில் வை என்ன நக்கலாக பார்த்தார். என்னடா அங்க முணுமுணுப்பு? அம்மா, எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணவே ஒத்துக்காது, பாருங்க நீங்க. அப்படியா சொல்ற? பின்ன அதையும் பாப்போம். என்னமோ ரொம்ப தலையில் தூக்கி வச்சு ஆடுறவங்க மூக்கு உடையட்டும். அதேதாம்மா, நான் உங்க பையன்ல, நான் சொன்னதுதான் நடக்கும் பாருங்க. ம், டேய், ஒருவேளை ஜோதி சரின்னு சொன்னா? சரின்னு சொன்னா அம்மா முடிவுதான் என்ன நாகாவை உசுப்பி விட்டான். நாகா மனதில் ஜோதி மீது நம்பிக்கை இல்லாததால் அவ சரின்னு சொல்லட்டும் முதல்ல, எனக்கு நம்பிக்கை இல்லை நிலவா. இந்த கதையெல்லாம் இங்க வேணாம், ஜோதி ஓகே சொன்னா என்ன முடிவு என முடிவை கேட்டார் துரை. அம்மா, நான் கூட முதல்ல அப்பா கேட்டதால் சரின்னு சொல்லிட்டேன். பட் அந்த ரிடில் சம்மதம் சொல்ல வாய்ப்பே இல்லை, நீங்க தைரியமா ஓகே சொல்லுங்க என நாகாவை சீண்டி விட்டான். அவரும் ஜோதியை நேரில் பார்த்த நம்பிக்கையாலும் நிலவன் சீண்டியதாலும் சரி, அப்படி அந்த பொண்ணு ஒத்துக்கிட்டா பார்க்கலாம் என்றார். பார்க்கலாம்னா சரிடா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் என்றார். மனதில் கடவுளே, அந்த பொண்ணு ஒத்துக்க கூடாது என்று வேண்டிக் கொண்டார். துரையும் நிலவனும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். கல்லூரி வளாகம். நிலவன் ஸ்டாஃப்ஸ் ரூமில் அமர்ந்திருந்தான். வேந்தனும் தர்ஷியும் வகுப்பு முடிந்து வந்தனர். என்ன நிலவா, சாப்பிட போகலாமா? ம், போகலாம். மூவரும் சேர்ந்து கேன்டீனில் ஆட்கள் இல்லாத பக்கம் போய் அமர்ந்தார்கள். ஆர்டர் சொல்லிவிட்டு நிலவன் அமைதியாக இருந்தான். வேந்தன், என்ன நிலவா அமைதியா இருக்க என கேட்டான். அப்பா ஹெல்த் பற்றி தான் யோசிக்கிறேன். ஏண்டா அங்கிளுக்கு என்னாச்சு, ஹெல்த் ஓகே தானே? இல்ல தர்ஷி, ஏன் நேத்து கேட்டப்போ ஓகே தான்னு சொன்ன என புரியாமல் கேட்டாள். இல்ல தர்ஷி, உங்ககிட்ட சில விஷயங்களை அம்மா முன்னாடி சொல்ல முடியல. ஆனா என்னாச்சு? அப்பாவுக்கு ஹார்ட் ரொம்ப பலவீனமா இருக்கு. அவரோட ஆசைகளை நிறைவேற்றுற ஸ்டேஜ் வந்துட்டு, ஏன்னா உங்களுக்கே தெரியும் என வருத்தமாக கூறினான். ஓ, அங்கிளுக்கா? நம்பவே முடியலடா. ஆமா நிலவா, அங்கிள் ஸ்ட்ராங்கான ஆளாச்சே என்றால் வருத்தமாக தர்ஷி. ம், what to two, இனிமே அவர்கிட்ட எதையுமே ஹார்ஷா பேசக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். அவரோட முடிவிற்கு எதிர்ப்பு சொல்லாமல் இருக்கணும். ஒரு பையனா நான் தான் அதை செய்ய முடியும். எனக்கு பயமா இருக்கு, எப்படி ஹேண்டில் பண்ண போறேன்னு தெரியல. இதுல அம்மா வேற புரியாமல் எப்பவும் போல வார்த்தைக்கு வார்த்தை போர் தான் பண்றாங்க என்றான் மனம் வருந்தி. ஜோதியை மணக்க கேட்டதை பற்றி நண்பர்களிடம் கூறவில்லை நிலவன். டேய், நீ ஒரு டாக்டர், உனக்கு தெரியாததா? அம்மா கிட்ட பொறுமையா நேரம் பார்த்து எடுத்து சொல்லு, அவங்க புரிஞ்சுப்பாங்க என்றான் வேந்தன். ம், ஒருவேளை அம்மா ரொம்ப ரியாக்ட் பண்ணிட்டா இது அப்பாவுக்கே தெரியாத ஒரு விஷயம் வேந்தா. ஓ, சிக்கல் தான், அம்மா கண்டிப்பா எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இப்ப என்னடா பண்ண போற? என்ன செய்யறது? அப்பாவை என்னால முடிஞ்ச அளவு சேஃபா பாத்துக்க வேண்டியதுதான் என ரொம்ப ஃபீல் பண்ணி கூறினான். மூவரும் உணவு வர அதை சாப்பிட தொடங்கினர். சிறிது நேரம் கடந்து நிலவன் பின்னால் இருந்த மரத்தடியை எட்டி பார்த்தான். அங்கு முகமெல்லாம் சோர்ந்து அமர்ந்திருந்த ஜோதி மெல்ல எழுந்து நடந்தாள். அவன் அவளின் கண்ணில் இருந்து மறையும் வரை பொறுத்திருந்தவன். அப்பாடா, நான் ஆரம்பித்த வேலை சிறப்பா தொடங்கியிருக்கு என சிரித்தான். என்னடா சொல்ற என இருவரும் அதிர்ச்சியாகி கேட்டனர். ஆமா, இதுவரை நான் பேசியதை கேட்ட ஜோதி ஒரு மாதிரி போறா. நான் அப்பாவை பத்தி சொன்னதை நம்பியிருப்பான்னு நினைக்கிறேன். வேந்தன், என்னடா உளறிட்டு இருக்க? ஆமா, அப்பா ஜோதியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டார். வாட் என்றனர் நண்பர்கள். எஸ், அப்பா எனக்கு பார்த்த பெண் அவ்வளோதான். ஆனால் என ஜோதியை பற்றி விரிவாக கூறினான். அப்பா அம்மா போட்டி முதற்கொண்டு இருவருமே அதிர்ந்தனர். தர்ஷி, சரிடா, இப்ப நீ பேசியது எல்லாம்? எஸ், அப்பா ஹெல்த் ஃபைன். அப்புறம் ஏன்டா போய் சொன்ன? அதுவும் அப்பா உயிர் விஷயத்தில். என்னைய இப்படி பேச சொன்னதே அப்பா தாண்டா. What to two, இனிமே அவர் பார்த்துப்பார். சரி, உனக்கு ஓகேவா ஜோதியை கல்யாணம் செய்வதற்கு என கேட்டான் வேந்தன். ம், அப்பா கேட்ட பெண் மறுபேது, அவர் எனக்காக பார்த்த அலைன்ஸ் ஜோதி, அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு என கேஷுவலாக கூறி எழுந்தான். அத்தியாயம் பன்னிரண்டு. ஜோதியின் முகம் ஏற்கனவே பிரகாசிப்பது ரொம்ப கடினம்தான். அதிலும் துரையின் உடல்நிலையை பற்றி கேட்டதிலிருந்து மனமே நிம்மதி இல்லாமல் துடித்தது. கடவுளே, அவர் எவ்வளவு நல்லவர், அவருக்கு போய் இப்படி ஆயுள குறைச்சிட்டீங்களே என புலம்பியபடி அமர்ந்திருந்தாள் அவளின் படுக்கையில். வேணி நீண்ட நேரம் பார்த்துவிட்டு கடுப்பாகி, ஏய், அப்படி எந்த தேசத்து கப்பல் தான் மூழ்கியதுடி? நீ எல்லாம் உலகமே வெடிச்சாலோ எனக்கு என்ன, நான் செத்து போக போறேன்னு கூலா சொல்ற ஆளு, ஆனா நீயே ஃபீல் பண்ற அளவுக்கு என்ன நடந்துச்சு இப்ப என நக்கலாக கேட்டாள். ம், அதை கேட்டா இப்படி பேச மாட்டவே நீ. சரி, விஷயத்த சொல்லுமா ஃபர்ஸ்ட்.
துரை சார் ஹெல்த்துக்கு இஷ்யூடி. What? ஆமா என நிலவன் கூறியதை தோழியிடம் கூறி வருத்தப்பட்டாள். அடக்கடவுளே, அவருக்கா? டாக்டர் பையன்தான் கூடவே இருக்காரே ஜோதி, சாரை பார்த்துக்கிட்டா சரியாயிடுவாருல. ம், ஆனாலும் இது மன அழுத்தம் தொடர்பான விஷயம் வேணி. அவர் மனசு எந்த ஒரு அழுத்தமான நிகழ்விற்கும் கலங்கிடக்கூடாது. எப்பவும் அமைதியா சந்தோஷமா இருக்கணும். அவருக்கும் அவரோட ஒய்ஃபுக்கே தெரியாதாம். நீயே பார்த்தல எப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு. ஆமா ஆமா, அதனாலதான் சார் தனியா இருக்காரு போல. நானும் விசாரிச்சேன் ஜோதி, அவர் ஒய்ஃபும் நிலவன் சாரும் ரொம்ப வருஷமா தனியா தான் இருக்காங்களாம். அதான் நமக்கு அவரு ஃபேமிலி பத்தி தெரியல. ம், சாருக்கு ஒரு பொண்ணு இருந்து இறந்துருக்காங்க வேணி. எனக்குமே நேற்று தான் தெரியும். அப்படியா? எப்ப சொன்னாரு? நான் நிலவன் சாரை பற்றி துரை சார் கிட்ட சொல்ல போனேன். அப்ப நிலவன் சார் ரூம் பால்கனிக்கு தான் கூட்டிட்டு போனாங்க சார். அந்த ரூமில் இருந்த போட்டோவில் பார்த்தேன். பிறகு சாரும் சொன்னாங்க என்ன நிலா பற்றி கூறினாள் ஜோதி. அச்சச்சோ, பெரிய இழப்பு தான். நிலவன் சாரும் பாவம் தான். அவர் என்ன பாவம்? என்ன ஜோதி இப்படி கேக்குற? உடன்பிறப்பு இறப்பு, அப்பா அம்மா ஒன்னா இல்ல, தனியாளா இருவரையும் சமாளிக்கிறாரு, பாவம் தானே. ஓ என்று மட்டுமே கூறினாள். நம்ம என்ன செய்ய முடியும்? முக்கியமா நான் என்ன செய்யறது? நீயாச்சும் டாக்டர், அவரை போய் அப்பப்ப பாத்துக்க. வேற என்ன சொல்றது? ம், நீயும் முழு டாக்டர் ஆகலையே. சரி விடு, அவர் பையன்தான் இருக்காரே, பார்த்துப்பார். எனவே நீ இழுத்து முடித்தாள். ஹே, என்ன பேசுற? துரை சார் எப்படி போனா என்னன்னு விட முடியுமா? அவர் பையன் டாக்டர் தானே, கடவுள் ஒன்றும் இல்லையே. கடவுளுக்கு அப்புறம் டாக்டரை தான் நம்பணும் ஜோதி. நிலவன் சாருக்கு இல்லாத உரிமையும் கடமையும் உனக்கு இருந்துடுமா என்றாள் நக்கலாக. அப்படி இல்ல, துரை சாரோட நல்லது கெட்டதில் எனக்கு உரிமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் ஏதாவது செய்யணும்னு கடமை இருக்கு. என் வாழ்க்கையோட பாதை அவரால் தான் இந்த இடத்தில் நிக்குது. இதுக்கப்புறம் போக வழிகாட்டியவரும் அவர்தான். அந்த நன்றிக்கான கடமை இருக்குல்ல வேணி. சரிடி, இப்ப அதுக்காக நீ என்ன செய்ய முடியும்? அவருக்காக பிள்ளை மனைவி இருக்காங்கல்ல, அது தெரியும். ஆனா துரை சார் இனிமே பத்திரமா பாத்துக்கணுமேனு எனக்கு ஒரே கவலையா இருக்கு வேணி. பேசாம போய் அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணி பாத்துக்கோ என்றவளை ஜோதி முறைத்து பார்த்தாள். பின்ன என்ன ஜோதி, துரை சாரை நினைச்சு கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் நம்ம மூன்றாவது மனிதர்கள் தான், அதை புரிஞ்சுக்கோ. ம், பேசாம சார் பழைய மாதிரி தனியாவே இருந்திருக்கலாம். நம்ம போய் அடிக்கடி பார்த்துட்டு வரலாம்ல. அவரே இப்பதான் குடும்பத்தோட சேர்ந்திருக்காரு, அது உனக்கு பொறுக்கலையா? அது மட்டும் இல்ல, நீ அக்கறையா இருக்கேன்னு அவருக்கு காட்டி கொடுத்துடாத. நிலவன் சார் அம்மா அப்பாக்கு தெரியாம வச்சிருக்காருன்னு வேற சொன்ன. ஆமா ஆமா என அமைதியானாள். கல்லூரி வளாகம். வகுப்பில் வழக்கம் போல் நிலவன் கிளாஸ் எடுக்க ஜோதி கவனித்து கொண்டிருந்தாள். சட்டென்று நிலவன் ஒரு கேள்வியை கேட்டான். கேட்ட மறுநொடியில் ஜோதி நீங்க சொல்லுங்க என்றதும் மற்றவர்கள் திரும்பி அவளை பார்த்தனர். அவளோ தன்னை தான் அழைத்தானா என உணர்விற்குள் வர, யாஸ் சார் உங்களை தான் கேட்கிறாரு ஜோதி என்றாள். மெல்ல எழுந்தவள் கேள்வியை மறுபடியும் கேட்டாள். சரியாக காதில் வாங்காததால் நிலவன், ஏன் கிளாஸ கவனிக்கலையா? அவள் அமைதியாக நின்றாள். அன்று வீட்டில் பார்த்ததோடு சரி, அதன் பின் பேசவே இல்லை நிலவன்.
ரெட் ஹேர் ஸ்டூடெண்ட் நவீன், நீங்க சொல்லுங்க என அடுத்தவனை எழுப்பினான். அவன் தெரிந்த பதிலை கூறவும் சரியான பதிலை கூறிய நிலவன் நவீனை அமர செய்தான். ஜோதி நின்று கொண்டே இருந்தாள். மனதில் ஒருவேளை துரை சார் கிட்ட நம்ம அந்த புக் பிரிண்ட்ல எழுதியதை சொன்னதற்காக பழி வாங்குகிறாரோ என தோன்றியது. அதுதான் என உறுதிப்படுத்தினான் நிலவன். அடுத்து வகுப்பு முடிய போக ஜோதியை நோக்கியவன், சிட், புக்கில் இருப்பதை மெமரி பண்ணினால் மட்டும் பத்தாது, பிராக்டிக்கலா எது எல்லாம் அப்ளிகபிள்னு பார்க்கணும். டாக்டர் நான் தியரி மட்டும் மூளையில் நிற்கக்கூடாது, தியரி மூலமா படித்தது எப்படியெல்லாம் வேலை செய்யணும்னு புரியணும். இப்ப புரிஞ்சதா ஜோதி என நக்கலாக புருவத்தை தூக்கி பார்த்தான். அவளிற்கு புரிந்தாலும் பயனில்லையே, அப்படியே நின்றாள். நிலவன் வெளியில் சென்றதும் ஜோதி அருகில் வந்த பிரேம், என்னக்கா சார் நிக்க வச்சுட்டாரேன்னு ஃபீலிங்கா? Don't worry, ரொம்ப நேரமா உட்கார்ந்திருந்தா கால் ரிலாக்ஸ் ஆகாதுல, இப்ப சூப்பரா இருக்கா? ஜோதி அவனின் பேச்சில் லேசாக சிரித்தாள். அவங்களுக்கு கால் வலிக்குதுன்னு சார் கிட்ட சொன்னாங்க பாரு, சும்மா நானும் ஆறுதல் சொல்றேன்னு மொக்க போடாத என முகத்தை சுளித்தாள் யாஸ். ஓகே ஓகே, நீங்க ரெண்டு பேரும் இங்க தானே உட்கார்ந்துருக்கீங்க, இவங்களுக்கு கேள்வி தெரியலன்னா சொல்ல வேண்டியதானே, செல்ஃபிஷுங்களா என முறைதான். இப்ப சொன்ன பாரு இது சரிடா என பின்பாட்டு பாடினான் அழகன் அருகில் வந்து. லூசு, நாங்களும் பேசிட்டு இருந்தோம், பார்த்தா சட்டுன்னு கேள்வி கேட்கிறாரு, எங்களுக்குமே என்ன கேள்வின்னு தெரியாது என்றாள் ஏஞ்சல். ம் ஆமா ஆமா, என்னை கேட்டிருந்தா நான் சொல்லும் பதிலில் சார் என்னைய வெளியில் அனுப்பியிருப்பார், தப்பிச்சேன் என்றான் அழகன். அனைவரும் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு லேசான சிரிப்பை மட்டும் பதிலாக கொடுத்தாள் ஜோதி. ஆனால் மனதில் ஒரு சந்தோஷம் வந்தது. துரை சார் என்ன சொல்லியிருப்பார் நிலவன் சார் கிட்ட, திட்டியிருப்பாரோ என யோசித்தாள். மாலை வேளை நிலவன் ஸ்டாஃப் சிறையிலிருந்து கிளம்பி வந்தான் வீட்டுக்கு செல்வதற்காக. அவனின் கார் அருகில் ஜோதி காத்து கொண்டிருந்தாள். அவளை கண்டவன் ஆச்சரியமாக பார்த்துவிட்டு, என்ன மிஸ் ரிடில் இங்க நிக்கிறீங்க, யாருக்காக வெயிட்டிங்? அது வந்து உங்களுக்காக தான் சார். துரை சார் எப்படி இருக்கார்? ம் ஓகே ஃபைன். அவள் தலையை அசைத்து சரி என கூறிவிட்டு புறப்பட்டாள். ஹலோ மேடம், நில்லுங்க என்றதும் ஜோதி நின்றாள். என்னைய அப்பா கிட்ட போட்டு கொடுத்தீங்களே, அது என்ன ஆச்சுன்னு கேட்கவே இல்லை. அதுக்கு தான் கிளாஸ்ல நிக்க வச்சிட்டீங்களே சார் என்றாள் மெல்ல. ஓ புரிஞ்சுட்டா? எஸ் கரெக்ட், பட் என்ன நடந்துச்சுன்னு தெரிய வேண்டாமா? அவள் அமைதியாக நின்றாள். மனதில் துரை சார் திட்டியிருப்பாரோ என எண்ணியவாறு, அடி பின்னி எடுத்துட்டார் தெரியுமா என ஃபீலிங்கா முகத்தை சுளித்து கூறினான். அச்சச்சோ, துரை சார் எப்படி இருக்கார் என அதிர்ந்து கேட்டாள். நிலவன் மனதில், எனது அடி வாங்கியவனை விசாரிக்காமல் அடிச்சவரை விசாரிக்கிறா என குழுமினான். ஹலோ, நம்பலையா? அடியெல்லாம் உள்காயம், மனுஷன் கமிஷனர் இல்ல, அதான் அடியில் காயம் வெளியில் தெரியாம பாத்துக்கிட்டார் என்றான் மீண்டும். சாரி சார், நான் தெரியாம சொல்லிட்டேன். இனிமே உங்களை பற்றி துரை சார் கிட்ட நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நேத்து நீங்க வேந்தன் சார் தஷி மேம் கிட்ட பேசியதை கேட்டேன். துரை சாருக்கு உங்களை அடிச்சதால் ஏதும் பிரச்சனை ஆகலையே என மீண்டும் பதறியபடி கேட்டாள்.
அடிப்பாதகி இப்பவும் அடிச்சவரையே டார்கெட் பண்றாளே, அடியே அடி வாங்கினவன் நாண்டி என கடுப்பாகியவனிடம் அவன் மனமோ, அடே அவ உன் அப்பாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்னு நம்பி பேசிட்டு இருக்கா, அதே மெயின்டைன் பண்ணுடா என்றது. ஆமால என புரிந்து கொண்டவன், ஓ அப்பா பத்தி உண்மை தெரியுமா? ஆமா, இப்போ ஓகே தானே சார்? ஓகே ஓகே தான், என்ன இருந்தாலும் கமிஷனர்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு அடிக்கும்போது. சார் நல்லா பாத்துக்கோங்க, அவர் மனசுக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாது, நான் கிளம்புறேன் என திரும்பினாள். ஒன் மினிட், உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம விட மாட்டேன். ஏன் மறுபடியும் சார் கிட்ட அடி வாங்கவா என்றாள் பட்டென்று. ஓ அது நினைவிருக்கா மிஸ் ரிடில், அடிச்சவரையே விசாரிச்சேன்னு பார்த்தேன். பரவாயில்ல, நீ தான் அப்பா கிட்ட சொல்ல மாட்டியே இனிமே நான் என்ன பண்ணாலும். ஜோதி புருவத்தை சுளித்தாள். ஆமா, அவர் இப்ப இருக்க நிலையில் நீ போய் எதையாவது சொல்லி மனுஷன் டென்ஷன் ஆனால் நீ தான் பொறுப்பு ரிடில் என்றான் நக்கலாக. இப்ப என்னைய பத்தி தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? ம், என் அப்பா உடம்புக்கு டேஞ்சர்னு கேட்டதும் பதறி துடிக்கிற, அப்ப நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? துரை சார் எனக்கு காட்ஃபாதர், உங்களுக்கு அது மட்டும் தெரிஞ்சா போதும் சார். அவர் மேல் எனக்கு இருக்கும் அக்கறை விட உங்களுக்கு கூடுதலா இருக்கணும், அதனால என்னைய பற்றி தேடலை நிப்பாட்டுங்க ப்ளீஸ் என்றாள் அழுத்தமாக. அஃப்கோர்ஸ் என் அப்பா மேல் எனக்கு அக்கறை இருக்கணும் தான், ஆனால் உனக்கும் இருப்பது என் மனசை உறுத்துது என நிறுத்தி நான் வேண்டுமென்றே. ஜோதி அவனை தன் விழிகளால் இறைத்து விடும் பார்வையை பார்த்தாள். துரை சாரை பத்தி எப்பவுமே தப்பா நினைச்சிடாதீங்க, அவர் எனக்கு கடவுள், நீங்க யாரா வேணா இருங்க அவருக்கு, துரை சார் தான் எனக்கெல்லாம் என திரும்பி வேகமாக நடந்தாள். நிலவன் முகத்தில் செம்மையா கோபம் வருது இவளுக்கு என நினைத்த சிரிப்பு வந்தது. இரவு வீட்டில் ஹால் சோஃபாவில் மூவரும் அமர்ந்திருந்தனர் அவரவர் வேலையில். நாகா மெல்ல, நிலவா அந்த ரிடில் பொண்ணுகிட்ட பேசியாச்சா என கேட்டார். துரை காதில் வாங்கினாலும் கண்டு கொள்ளவில்லை. நிலவன், என்கிட்ட கேட்டா அப்பா தான் பதில் சொல்லணும் என்றான் அசால்ட்டாக. ம், ஏன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணுமா, நான் பேசுறது கேட்காம இருக்குதே என்னை இழுத்தார். என்ன அவசரம் இப்ப என கேட்டார் துரை மூக்கு கண்ணாடியை மேல் உயர்த்தியவாறு. என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு பத்தி சொன்னா, நான் போட்டோ பார்த்தேன் நிலவா என்றார் மகனிடம் ஆர்வமாக. அப்படியாம்மா, பொண்ணு பார்க்க எப்படி இருக்கு, எனக்கு ஓகே ஆகுமா என தாயிடம் ஆர்வமாக கேட்ட மகனை கேவலமாக லுக்க விட்டார் துரை. சூப்பரா இருக்குடா பொண்ணு, டாக்டர் படிச்சிருக்க பொண்ணு, நல்ல இடம், பெரிய குடும்பம், நிறைய சொந்த பந்தம் இருக்கு என அளந்து கொண்டே போனார். பாத்துடா அப்படி ஹார்ட் நின்னுட போகுது பேராசையில். அப்பா நான் டாக்டர், அப்பப்போ மறந்துடுறீங்க. ஆமாமா நீ டாக்டர், நான் கமிஷனர், உனக்கு பார்த்த பொண்ணுங்களும் டாக்டர். ஆனா இங்க சிலர் வெட்டியா பொழுத கழிச்சிட்டு வாய்க்கு மட்டுமே வேலை கொடுத்து வேண்டாததை பேசிட்டு இருக்காங்க. என் ஹார்ட் எல்லாம் நல்லாதான் இருக்குடா, அங்கதான் பஞ்சர் ஓட்ட நிலையில் இருக்கு. நீ சொல்லுடா அந்த ரிடில் பொண்ணு என்ன சொன்னா? நான் எல்லாம் வெயிட் பண்ண மாட்டேன், ஞாயிற்றுக்கிழமை தான் லாஸ்ட் டே, அடுத்த நாள் நாம என் ஃப்ரெண்டு சொன்ன பொண்ணை பார்க்க போறோம் என்றார் உறுதியாக. எங்க அதுக்கு மேல விட்டால் ஜோதி மருமகளாக ஆகிட போறாளேன்னு.
நிலவன், வாவ் சூப்பர்மா, எனக்கு ஓகே, அப்பா ஒரு பொண்ணு அம்மா ஒரு பொண்ணு, ஜாலியா இருக்கு என்றான் தலையை ஆட்டி சந்தோஷமாக. டேய் ஜோதியை கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு என்னடா அங்கேயும் தலையாட்டுற? அப்பா நீங்க அந்த ரிடில் கிட்ட ஓகே வாங்குங்க, அதை விட்டுட்டு என்னை மிரட்டிட்டு இருக்கீங்க பாருங்கம்மா என தாயை துணைக்கு வேண்டும் என்றே அழைத்தான். அதானே, ஆமால பதிலு கேட்டு சொல்ல வேண்டியதானே என்றார் நாகா. ம் டேய் கேக்குறேன், வெயிட் பண்ணுங்க, ஞாயிறு பதில் வரும் என்றார் அழுத்தமாக. நிலவன் தந்தையை பார்த்து சிரித்தான் நக்கலாக. அவரோ மனதில், நீ சிரிடா, ஃபியூச்சரில் பொண்டாட்டி அம்மான்னு சமாளிக்க மொழி பிதுங்கு வேலை, அப்ப நான் சிரிக்கிறேன் என எண்ணி முறைத்தார்.